மண்வாசனை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான, கொஞ்சம் மனசு கனக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னடா இது, நம்ம ஊரு விவசாயத்துக்கே இப்படியா ஒரு நிலைன்னு யோசிக்க தோணும். ஆனா இதுதான் நிதர்சனம். சமீபத்துல வந்த ஒரு ஆய்வு அறிக்கை தமிழ்நாட்டு விவசாயத்துல கடந்த பன்னிரண்டு வருஷத்துல இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை நடந்த மிகப்பெரிய மாற்றத்தை ரொம்ப தெளிவா படம் பிடிச்சு காட்டுது. ஒரு காலத்துல விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்த நம்ம மக்கள் தொகை நாற்பது சதவீதத்துல இருந்து வெறும் இருபது சதவீதமா குறைஞ்சிருக்கு. அதாவது பாதிக்கும் மேலான மக்கள் விவசாயத்தை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிட்டாங்க. எண்பத்தொன்று விழுக்காடு ஆண்கள் மற்றும் எழுபத்தொன்று விழுக்காடு பெண்கள் விவசாயத்தை விட்டுட்டு வேறு வேலைகளுக்கு போயிருக்காங்க. இது ஒரு சாதாரண மாற்றம் இல்லைங்க. நம்ம சமூகத்துல பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆண்களை பொறுத்தவரை குறிப்பா நம்ம இளைஞர்கள் பெரும்பாலும் கட்டிட வேலைகளுக்கு போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா ரொம்ப சிம்பிளுங்க, பணம். விவசாய வேலைக்கு கிடைக்கிற கூலியை விட கட்டிட வேலைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது எண்ணூறு ரூபாய் கிடைக்குது. விவசாயத்துல வேலை தினமும் கிடைக்காது, மழை வெயில்னு பல தடங்கல்கள் உண்டு. ஆனா கட்டிட வேலை அப்படி இல்ல, ஒரு தினக்கூலி நிச்சயம். அதனாலதான் நம்ம பசங்க கட்டிட வேலைக்கே முன்னுரிமை கொடுக்கறாங்க. பெண்களோ பெரும்பாலும் உற்பத்தி துறைக்கு மாறிட்டாங்க. வயது வித்தியாசம் இல்லாம பல பெண்களும் தொழிற்சாலைகள்லையும் உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள்லையும் வேலை செய்ய விரும்புறாங்க. அங்கேயும் தினக்கூலி அல்லது மாதாந்திர சம்பளம் உறுதி. விவசாய நிலம் வச்சிருந்தவங்களும் மாறினது ஏன்? இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சொந்தமா விவசாய நிலம் வச்சிருக்கிறவங்க கூட இப்போ விவசாயத்தை மட்டும் நம்பி இல்ல. ஏன்னா இன்னைக்கு விவசாயத்துல எந்திரமயமாக்கல் ரொம்பவே அதிகரிச்சிடுச்சு. டிராக்டர் வந்துடுச்சு, நடவு இயந்திரம் வந்துடுச்சு, களை எடுக்கிறதுக்கு, நீர் பாய்ச்சறதுக்கு, அறுவடை செய்யறதுக்குன்னு அத்தனை வேலைகளுக்கும் இயந்திரங்கள் வந்துட்டன. இதனால கஷ்டப்பட்டு ஆட்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால நிலம் வச்சிருக்கிறவங்க கூட இயந்திரங்களால செய்ய முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு மிச்ச நேரத்துல வேற வேலைகளுக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயத்தை காப்பாத்தணும்னா இயந்திரமயமாக்கல் தவிர்க்க முடியாதது என்ற உங்க கருத்து முற்றிலும் உண்மை. நவீன விவசாயத்துல தொழில்நுட்பம் இல்லைன்னா லாபம் பார்க்கவே முடியாது. என்ன செய்ய போறோம்? இந்த ஆய்வறிக்கை நம்ம தமிழ்நாட்டு விவசாயத்துக்கு ஒரு எச்சரிக்கை மணி. விவசாயிகளை பாதுகாக்க, அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த, உணவு உற்பத்தியை தொடர்ந்து நிலைநிறுத்த நாம எல்லோரும் சேர்ந்து யோசிக்கணும். சரியான கொள்கைகளை வகுக்கணும், விவசாயிகளுக்கு நல்ல ஊக்கத்தொகைகளை வழங்கணும், தண்ணீர் மேலாண்மையை மேம்படுத்தணும், நவீன விவசாய நுட்பங்களை ஊக்குவிக்கணும். நம்ம மண்வாசனையை காக்க, நம்ம விவசாயிகளை காக்க நாம எல்லோரும் துணை நிக்கணும். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.